வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு கந்த சஷ்டி ஆறாவது நாள். இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இன்னைக்கு தான் நல்லா முருகி உருகி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இன்னைக்கு முடிவில் அவர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அவர் அள்ளி அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட கடவுள் நம்ம முன்னாடி இருக்கிறாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு சூர சம்ஹாரம் முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அந்த பிரசாதம் பூஜைக்கு வச்சுருக்க பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இல்லையா கோயிலில் போய் வீ கோயிலில் போய் விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் இன்னைக்கு வீட்டில் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு, அதாவது டிவியில் தான் பார்க்க முடியும், நாங்கள் திருச்செந்தூர் போகலை, இங்கே டிவியில் பார்த்துட்டு குளிச்சுட்டு வீட்டில் பூஜை முடிச்சுட்டு கோயிலில் போய் அபிஷேகம் பார்த்து அங்கே தான் விரதத்தை முடிக்க போகிறேன். நான் இன்றைக்கி என்ன இந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி ப்ரேயர் பண்ணால் நடக்கும்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் குழந்தைக்காக வர கேட்குறவங்க எல்லாரும் உருகி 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 கேட்டவங்க, ஒரு நாள் தான் என்னால் முடியும்னு இருந்தவங்க எல்லாருக்கும் நினச்சது நடந்திருக்கு. நீங்கள் அதனால் நல்லபடியாக அவரை கெட்டியாக பிடிச்சிட்டு முருகா முருகான்னு சொல்லுங்கள். எனக்கு எதுவுமே தெரியல, உன்னை பற்றி பாட தெரியல, ஆடத் தெரியல, எதுவும் செய்ய வேண்டாம், உன்னை முருகான்னு மட்டும்தான் நான் கூப்பிட்றேன்னு சொல்லுங்கள். போதும் போதுங்கிற அளவுக்கு அள்ளி அள்ளி தருவார். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் பூ அழகாக கொடுத்தாரு, பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்பீங்க பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அவரோட அவர் வந்து பூவை அள்ளி கொடுத்துருப்பாரு. என்னென்னா அவர் என்கிட்ட சொல்கிறது, நான் இருக்கேன் பயப்படாத. அதே மாதிரி தான் அவர் பக் முருக பக்தர்கள் அனைவருக்கும் சொல்கிறது, என்ன குமுற, நான் இருக்கேன் உனக்கு பலமா, பயப்படாத, நான் உன் கூடவே இருந்து உனக்கு வர்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சான்று தான் இந்த வீடியோ. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு டைம் அவர் போகும்போதும் ஏதாவது ஒன்று மனசில் எனக்கு சொல்லுவார், இல்லையா அந்த உரு உணர்த்துவார். இன்றைக்கி பாருங்கள், அப்படி பூ கொடுத்துட்டார். என்னோடய வீடியோ மேக்சிமம் சுப்பிரமணியர் வந்து எனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறது தெரிஞ்சிருக்கும். அந்த செந்தில் ஆண்டவர் என்ன அப்படி வச்சிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் முருகான்னு வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உலகத்தில் இருக்கிற எங்கே இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் முருகா முருகான்னு கூப்பிட்ற அத்தனை பேருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். பயப்படவே வேண்டாம். வேணும் குழந்தை வேணுமா, வேலை வேணுமா, கடன் பிரச்சனையா, அத்தனைக்கும் இன்னைக்கு ஒரே ஒரு ஒரு நொடியில் காணாமல் போயிடும். அவர் வந்து அதுக்காகவே இன்னைக்கு இருக்கார். அவர் எப்படி பால் அபிஷேகம் பண்ணி அவருக்கு குளிர் வைக்கிறாங்களோ அப்படி முருக பக்தர்கள் அத்தனை பேரும் வாழ்க்கையிலும் குளிர்ச்சியாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் நம்புங்க, அவரை இறுக பற்றுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. நாளைக்கு முடிஞ்சால் கல்யாணம் பா ஏதாவது கோயிலில் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், ரொம்ப நல்லது. பார்த்துட்டு வந்து வீட்டில் வடை பாயசத்தோடு சாப்பிடுங்க. இல்லை கோயிலே வடை பாயசம் சாப்பாடு போட்டால் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. வெற்றிவேல்.